Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பெண்களுக்கு எதிரான கட்சி தான் பாஜக. மகளிர் தினத்தன்று சிலிண்டர் விலை 100 ரூபாய் ஓட்டுக்காக குறைத்துள்ளார். அப்போ பெண்கள் என்றால் சமையல் அறையில் தான் இருக்க வேண்டும் என நினைக்கிறாரோ பிரதமர் மோடி என கோவில்பட்டி அருகே கனிமொழி கருணாநிதி பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீழ ஈரால், எட்டயபுரம், கடலையூர், தப்பாத்தி ஆகிய பகுதிகளில் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தில் திமுக கனிமொழி கருணாநிதி பேசுகையில், ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்தில் எந்த நிதியும் கொடுப்பதில்லை, ஆனால் வரியை மட்டும் வாங்கிக் கொள்ளுகின்றனர். தமிழகத்துக்கு நிதியும் கொடுப்பதில்லை, நிவாரணம் கொடுப்பதில்லை. ஆனால் தமிழக முதல்வர் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார். பெண்களின் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை திட்டங்களை செய்துள்ளார். இன்னும் மகளிர் உரிமை தொகை கிடைக்க பெறாதவர்கள் தேர்தல் முடிந்த பின்னர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காத நபர்களுக்கு வழங்கப்படும். மோடி ஆட்சியில் 100 நாள் வேலை யாருக்கும் கொடுப்பதில்லை. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நிதியை குறைத்துக் கொண்டு வருகின்றனர். இந்த 100 நாள் வேலை திட்டத்தின் பயன்பெறும் மக்களை பற்றி கவலைப்படாமல், அவருடைய வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல் காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டம் என்பதாலே அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்குவதில்லை. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் 100 நாள் வேலை 150 நாட்களாக மாற்றப்படும். சம்பளம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும். பிரதமர் மோடி மகளிர் தினத்துக்கு கேஸ் விலை 100 ரூபாய் குறைத்துள்ளார். எதற்கு குறைத்தார்? ஓட்டு வாங்குவதற்காக குறைத்தார். ஆனால் மகளிர் என்றால் சிலிண்டர் தானா? பெண்கள் என்றால் சமையல் அறையில் தானா இருக்க வேண்டுமா? இதைத்தான் பிரதமர் மோடி நினைக்கிறார். மகளிர் தினத்திற்கு எத்தனையோ விஷயங்களை செய்யலாம். ஆனால் ஒரு அரசாங்கம் தேர்தலுக்காக கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பது என்றால் அப்போ பெண்கள் என்றால் சமையல் அறையில் இருக்க வேண்டும், படிக்கக்கூடாது, வேலைக்கு செல்லக்கூடாது. இதுதான் பெண்களுக்கு அவர்கள் தரும் மரியாதை. இந்த பிஜேபி ஆட்சியில் என்றுமே பெண்களுக்கு மரியாதை கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. மணிப்பூரில் பாஜக கொளுத்தி போட்ட வெறுப்பால் இரண்டு இனக்கும் அங்கு சண்டை போட்டுக்கொண்டு அங்கு மக்கள் யாருமே செல்ல முடியாத நிலையில் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு 2 பெண்களுக்கு கொடுமைகள் நடைபெற்றது. ஆனால் உலகம் முழுவதும் சுற்றக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியால் அங்கு பாதிக்கப்பட்ட பெண்களை மக்களையோ பார்ப்பதற்கு மனசு வரவில்லை, பார்ப்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை. ஆனால் இப்போது தேர்தல் வந்து விட்டதால் தமிழகத்தை சுற்றி சுற்றி வருகிறார் என தேர்தல் பிரச்சாரத்தில் கனிமொழி கருணாநிதி குற்றம் சாட்டியுள்ளார். குற்றம் செய்தவர்கள் பாஜக வாஷிங் மிஷினுக்கு வந்தால் புனிதர்கள் ஆகிவிடுவார் என கூறினார்.
திமுக கொண்டு வந்த திட்டம் என்பதால், அந்த ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தினால ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு நிதியை குறைச்சிக்கிட்டே வராங்க. இப்ப நிதியை குறைச்சிக்கிட்டே வந்து ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரப்பட்டது. கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு 100 நாளாவது வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த நிதி, அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனா மக்களை பத்தி கவலைப்படாம அந்த திட்டத்தால் அதை நம்பி இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களை பத்தி கவலைப்படாம அது காங்கிரஸ் திமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம்ன்ற ஒரே காரணத்துக்காக நரேந்திர மோடி அவர்கள் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறது இல்லை. ஒதுக்காம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அந்த திட்டத்துல இன்னைக்கு நிதி இல்லாம யாருக்கும் 100 நாள் வேலை இல்லை. 20 நாள் 25 நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயம். நம்முடைய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி அங்கே டெல்லியில வந்தவுடன் 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தப்படும். அதே போல சம்பளம் எவ்வளவு? 400 ரூபாயாக சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும். ஆமா, 100 ரூபாய் குறைச்சாரு. எதுக்கு குறைச்சாரு? மகளிர் தினத்துக்கு. இருங்க இருங்க, மகளிர் தினத்துக்கு ஓட்டு வாங்குறதுக்காக 100 ரூபாய் குறைச்சாரு. ஆனா மகளிர்னா சிலிண்டர் தானே, கேஸ் சிலிண்டர் தான், சமையல் கட்டுல தான் நம்ம இருக்கணும் இல்லையா? அதுதான் அவர் நினைக்கிறாரு. மகளிர் தினத்துக்கு எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம். ஆனா ஒரு அரசாங்கம் கேஸ் சிலிண்டர் விலைய மகளிர் தினத்துக்கு குறைக்குதுன்னா அப்ப பெண்கள் சமையல் அறையிலேயே இருக்கணும், படிக்க கூடாது, வேலைக்கு போக வேணாம், ஒன்னும் பண்ண வேணாம். அதுதான் பெண்களுக்கு தர மரியாதை அவர்கள். அதனால இந்த பிஜேபி ஆட்சியில என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. மணிப்பூர்ல அவங்க கொளுத்தி போட்ட அந்த வெறுப்பால 2 இனக்குழுக்கள் சண்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு யாருமே எல்லாம் முகாம்ல தங்கியிருக்காங்க, வீட்டுக்கு போக முடியல. அங்க 2 பெண்களை 1000 பேர் தெருவுல இழுத்துட்டு வந்து அத்தனை கொடுமைகள் செய்யப்பட்டது. ஆனா உலகம் பூரா சுத்தக்கூடிய நரேந்திர மோடியால அந்த பெண்களையோ மணிப்பூர்ல இருக்கக்கூடிய மக்களையோ போய் பார்க்கறதுக்கு மனசு வரல, நேரமும் கிடைக்கல அவருக்கு. ஆனா இப்ப தேர்தல் வந்துருச்சுன்னு தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அடுத்த வாரம் கூட 4 நாள் வராராம்.
ஆனா மக்கள் கஷ்டப்படும் பொழுது அவருக்கு வருவதற்கு நேரம் இருக்காது. ஒரு நிவாரணம் 1 ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட மனசு வராது. இதுதான் பிஜேபி ஆட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 44 எம்பிக்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய பிஜேபி எம்பிக்கள்ல 44 பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் கொடுமைகள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், இதையெல்லாம் செய்தவர்கள் அவங்க மேல வழக்கு இருக்கு. ஆனா அதுக்கு மேல போகாது. விசாரணை இருக்கக்கூடியவர்களை தேர்தலிலே நிற்க வைத்து பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த 44 பேர் குற்றவாளிகளை சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சு இன்னைக்கு எம்பியா உட்கார வச்சிருக்காங்க. விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அநீதியை கொடுமையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி யாருக்காக நடக்குது? ரெண்டே ரெண்டு பேரை காப்பாத்துறதுக்கு இந்த ஆட்சி எல்லாத்தையும் விட்டுட்டு முன்னாடி வந்து நிற்கும். அது யார் ரெண்டு பேரு? அதானி, அம்பானி, கார்பரேட் கம்பெனி. ஏன்னா அவங்க தேர்தல் பத்திரம்னு மிகப்பெரிய ஒரு ஊழல், சட்டபூர்வமா ஊழல் செய்யறதுக்கு தேர்தல் பத்திரத்தை அறிவிச்சாங்க. எல்லாரையும் மிரட்டி மிரட்டி அதுல காசு வாங்குறாங்க. அந்த காசு கொடுக்கறவங்களுக்கு தான் அவங்க உதவி செய்யறாங்க.